இட்லி தோசை சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வெங்காயம் மட்டன் கிரேவி செய்யலாமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, சோம்பு, கல்பாசி, ஒரு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு நிறையா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கி விடுங்க. இதெல்லாம் கலர் மாறி வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கணுங்க. அதனால் பொறுமையாக வணக்கி விடுங்க. அடுத்தது தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இருக்கிற தக்காளியெலாம் நல்லா வணங்க மாட்டேங்குது, அதனால் அரைச்சி சேர்த்துருக்கேன். ரெண்டு பழுத்த தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ மஞ்சள் தூள், அதனோட சிக்கன் மசால் இல்லை மட்டன் மசால், உங்கள் வீட்டில் நீங்கள் கறி குழம்பு வைக்கிறதுக்கு அரைக்கிற பவுட்ரு சேர்த்துக்கோங்க. கடையிலேருந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் மட்டன் மசால் வாங்கி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கர் நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சமாக கழுவி இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் ஒரு நானூறு கிராம் மட்டன் வாங்கிட்டு வந்து இதனோட சேர்த்துருங்க. மட்டன் எலும்போடே இருக்கலாம், எலும்பு இல்லாமல் இருக்கலாம், அது நம்ம சாப்பிட்ற சௌரியத்தை பொறுத்து தாங்க. நல்லா மட்டனை சேர்த்துட்டு கிளறி விடுங்க. எல்லாத்துலேயும் இந்த மசாலா பிடிக்கிற மாதிரி. இந்த salna கெட்டியாக தான் இருக்குங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் நல்லா திக்காகவே செஞ்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நான் மட்டன் வேக வைக்கலை, மட்டன் வேகிறதுக்கான தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய், கசகசா, சோம்பு அரைச்ச விழுது நல்லா ஒரு கிண்ணம் சேர்த்துருங்க. இதோட அரை தேங்காயிலையும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சி கெட்டியாக இதனோட சேர்த்துருங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் இருக்கிறதுனால விசில் விட்டு வர்றப்ப salna திக்காயிரும், அடி பிடிச்சிரும். அதனால் இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஏழு விசில் இல்லை எட்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அருமையான மட்டன் கெட்டி salna ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சப்போஸ் நீங்கள் சப்பாத்தி அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா நல்லா திக்காக இன்னும் கொஞ்சம் இதனோட புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி புதினா இலை இல்லை, அதனால் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ அருமையான சின்ன வெங்காயம் கெட்டி salna ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.